வணக்கம் உறவுகளே, Laxsh Vlog மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. உறவுகள், என்னோடய வீடியோவை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி பாருங்கள். உறவுகளே, இதில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து பழனி முருகன் தரிசனத்துக்காக போயிருந்தோங்க. அங்கே எவ்வாறு தரிசனம் பண்ணோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எவ்வளோ ஜாலியாக இருந்தோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாங்கள் ரொம்பவே அதிகாலையில் போனாங்க. திருஆவினன்குடி முருகன் கோவில் வந்து திறக்கவே இல்லை, நீங்களே பார்த்துருப்பீங்க. பாருங்கள், நம்ம ஐயன் எவ்வளோ ஒரு அந்த மலை பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகு எழிலாக அந்த அதிகாலை பொழுதில் எவ்வளோ ஒரு ரம்மியமாக அழகாக இருக்குது பாருங்கள். எல்லோரும் ஒரு வழியாக மலை ஏறி போயாச்சு. நம் தமிழ் கடவுள் முருகன் தரிசனத்துக்காக எல்லாருமே லைனில் உட்காந்துருக்காங்க. பொதுவாகவே நண்பர்களோட சேர்ந்துட்டாலே நம்ம உறவுகளோட போகிறத விட நண்பர்களோட போனால் ரொம்பவே சிறப்பாக இருக்கும்ல. இவங்களை பார்த்தீங்கன்னா நம்மளோட உறவும் தான், உறவு ப்ளஸ் நண்பர்களாக இப்போ ஆயிட்டாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. அந்த நேரம்லாம் போனதே தெரியல. சொல்லப்போனால் அந்த படி ஏறினது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு எப்படி சொல்ல, கால் வலியாகவும் மூச்சு வாங்கிட்டு தான் ஏறினோம். ஆனால் அங்கே போனோன்னே பார்த்தோன்னே இவங்கள்ட்ட எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நம்ம தமிழ் கடவுளை வந்து செவ்வாய்க்கிழமை வழிபடுறது ரொம்பவே நல்லது அப்படிங்கிறனால நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ரொம்ப அதிகாலையிலே போயிட்டாங்க. பிரம்ம முகூர்த்த வேளையிலே முருகன் தரிசனத்தை ரொம்ப சிறப்பாக முடிச்சுட்டு அடுத்து மலை இறங்கிட்டுருக்கோங்க. இறங்குறப்ப ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. தமிழ் கடவுள் நம்ம ஐயன் முருகனை தரிசனம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சிறப்பு தரிசனம். ஐயனோட அபிஷேகம் அலங்காரம் எல்லாமே பார்த்த சந்தோஷத்தில் நமக்கு இன்றைக்கி வந்து நம்ம என்ன நினைத்து வந்தோமோ அந்த மாதிரிலாம் நம்ம ஐயன் நமக்கு சிறப்பாகவே காட்சி தந்தார். அதை ஃபுல்லாக நாங்கள் எல்லாருமே இன்றைக்கி நாங்களே எதிர்பார்க்கவே இல்லை, இந்த அளவுக்கு பரவாயில்ல, ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிக்கிட்டே ரொம்ப அதான் பேசிக்கிட்டே இறங்குறப்ப ஒன்றும் அந்தளவுக்கு இறங்குறது ஈஸியாக தாங்க இருந்தது. ஏறுறப்ப மட்டும்தான் கொஞ்சம் சிரமமாக இருந்தது. ஆனால் அதிகாலை பொழுது வெயில் எதுவும் இல்லாதனால ரொம்ப சிறப்பாகவே ஏறிட்டு சாமி தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே பேசிட்டு வந்துட்டே இருக்கோங்க. வீட்டில் மலை ஏற போனோம். அடுத்து மலை இறங்குறப்ப பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லாவே விடிஞ்சிருச்சு. எங்கே திரும்பினாலும் பழனி மலையில் வெறும் முருகன் தரிசனமாக இருந்தது. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போகிறப்ப திருஆவினன்குடி கோவில் நட திறக்காமல் இருந்தது. அதனால் கண்டிப்பாக உறவுகளை பழனி போனீங்கன்னா திருஆவினன்குடி முருகன் தரிசனம் செய்யாமல் வந்துடாதீங்க. போய் எல்லாரும் திருஆவினன்குடி முருகன் தரிசனத்தை சிறப்பாக பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. பாருங்கள் உறவுகளை, பழனி மலை கோபுரமும் திருஆவினன்குடி முருகன் கோபுரமும் எவ்வளோ ஒரு நேருக்கு நேராக இருக்குது பாருங்கள். உங்களுக்காக எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்களேன். பார்த்து முடிச்சுட்டு அப்படியே வந்துட்டாங்க. சாமி தரிசனம் பண்ணுற வரைக்கும் ஒன்றும் தோணலை. அடுத்து என்ன பசிக்கும்ல, எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கோங்க. ரொம்ப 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 ஜாலியாக இருந்தது. இவங்களோட நான் வந்து பொதுவாக வீட்டோடு போனது மட்டும்தான். இந்த டைம் தான் இவங்க திடீர்னு கூப்பிட்டாங்க முருகன் தரிசனங்கிறனால உடனே கிளம்பி போயாச்சு. ஆனால் ரொம்பவே நல்லா இருந்ததுங்க இவங்களோட போனது.
ரொம்ப சிறப்பாக தரிசனமும் முடிச்சுட்டு சாப்பாட்டையும் முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டே வந்தாங்க. உறவுகளே, கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த நாளை மறக்க முடியலன்னு தாங்க சொல்லணும். ரொம்ப ரொம்ப ஒரு புது அனுபவமாக எனக்கு இருந்தது. ஏன்னா நான் குடும்பத்தோட மட்டும்தான் இவ்வளோ நாள் போயிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. மகிழ்வித்து மகிழ்வோம்.